இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, இந்த மூன்றாவது கண் அப்படின்னா ஒரு பிசிக்கல் ஐ, இந்த மாதிரியே ஒரு கண்ணு நினச்சிக்கிறாங்க. இப்போ எல்லாரும் நினச்சிக்க மாட்டாங்க, ஏதோ கொஞ்சம் பேர் நினச்சிக்குவாங்க. அவங்களுக்கான கிளாரிட்டி தான் இது. அது கண்டிப்பாக ஒரு பிசிக்கல் ஐ கிடையாது, ஒரு பருமனான பொருள் கிடையாது. இந்த இடத்துல இதே மாதிரி இந்த இடத்துல திடீர்னு வந்துடும், நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது காலையில் வந்துடும். அப்போ அதை திறந்து நம்ம பார்க்க முடியும். எப்படி இதை திறந்து இப்படி பார்க்க முடியுமோ அதே மாதிரி அதை திறந்து பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு மித்தை அந்த அளவுக்கு தள்ளி வச்சிருங்க. அப்படி கிடையாது. மூன்றாவது கண் அப்படிங்கிறது ஒரு விஷன், ஒரு பார்வை. இப்போ இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டதுண்டு, உங்க ஞான திருஷ்டியில பார்த்து சொல்லுங்க சாமி, உங்க ஞான பார்வையில பார்த்து சொல்லுங்க சுவாமி, உங்க ஞானத்துல தெரிஞ்சு சொல்லுங்க சுவாமிங்கிற வார்த்தையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாருங்க, ஞான திருஷ்டி, ஞானம்னா அறிவு, பார்வைன்னா பார்க்கறது விஷன். அந்த ஞானத்தை உபயோகப்படுத்தி பார்த்து சொல்லுங்க சாமின்னு அர்த்தம். உங்க இந்த கண்ணை வச்சு பார்த்து சொல்லுங்கிறது கிடையாது. திருஷ்டினா பார்வை, விஷன். அப்போ ஞானத்து மூலமா கிடைஞ்ச அது மூலமா நம்ம ஒரு விஷயத்தை பார்த்து சொல்றதுக்கு பேர் தான் இந்த மூன்றாம் கண் அறிவே தவிர இங்க ஒரு பிசிக்கல் ஐ கிடையாது. சரி, இதை தூண்டுறதுக்கு என்னென்னமோ முயற்சிகள் இந்த உலகத்தில் நடந்துகிட்டே இருக்குது. என் மூணாம் கண்ணு விழிப்படைஞ்சிச்சுன்னா நான் என்ன ஆவேன், நான் அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நான் ஒரே ஒரு விஷயத்த தெளிவாக இந்த பதிவில் சொல்லணும்னு ஆசைப்படுறேங்க. முதல்ல மூன்றாம் கண் விழிப்படையணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிராரப்தம் இருக்க வேண்டும். அப்படின்னா நான் கண்டிப்பாக ப்ரீவியஸ் பர்த்தை டச் பண்ணி தான் சொல்லியே ஆகணும், வேறு வழியே இல்லை. உங்களுக்கு அந்த முன்ஜென்ம கர்ம வாசனைகள் இருந்தால் ஒழிய இப்போ நீங்கள் அதை பற்றி கேட்டுக்கலாம், மூன்றாம் கண்ணை பற்றி கேட்டுக்கலாம், வெளிப்படைஞ்சா என்ன பண்ணலாம், எப்படி இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை காதால கேட்டுக்கலாம். ஆனால் அது செயல்பாடுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு அது ஆக்டிவேட் ஆகணுங்கிற தன்மை உங்களுக்கு ப்ரீவியஸ் போன கர்ம வினைகளோட கர்ம வாசனைகள் தொடர்ந்து வந்து பாதிப்பு கொடுத்தா மட்டும்தான் அது ஆக்டிவேஷனுக்கு போக முடியும். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், அதுக்கான ப்ராசஸில் நீங்கள் ஈடுபட முடியும், அதை தொட முடியும். ஸோ அதை பெரிய ஒரு விஷயம் நமக்கு மூன்றாம் கண்ணை பற்றி பேசணும்னாலே.